Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முறையான அனுமதி இல்லாமல் நுண் நிதி நிறுவனங்கள் செயற்படுவதற்கு தடை, முறையாக ஒழுங்குபடுத்தவும் திட்டம், வேலணை பிரதேச சபை உடும்பு பிடி. வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்குள் நுண்கடன் நிதி நிறுவனங்கள் முறையான அனுமதி இல்லாமல் இயங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நுண்நிதி நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பில் கட்டமைக்கப்பட்ட ஒழுங்குமுறை ஒன்றை உருவாக்கவும் சபை தீர்மானித்துள்ளது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது நுண்கடன் தொல்லையால் பிரதேச மக்கள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்கள் குறித்தும் வறிய மக்களை ஏப்பமிடும் நுண்நிதி நிறுவனங்களை கட்டுப்படுத்துவதன் அவசியம் தொடர்பிலும் உறுப்பினர் அனுசியா ஜெயகாந்தனால் முன்மொழிவொன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. வறிய மக்களை இலக்கு வைத்து அதிக வட்டி வீதங்களுடன் பல நுண்நிதி நிறுவனங்கள் கடன்களை வழங்குகின்றன. கண்கவர் பரப்புரைகள் மூலம் பிரதேசத்துக்குள் உள்நுழைந்து மக்களை ஏமாற்றி தமது பொறிக்குள் வீழ்த்துகின்றனர். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இத்தகைய நுண்நிதி நிறுவனங்களால் பெரும் சுமைகளையும் துன்பங்களையும் எதிர்கொள்கின்றனர். சிலர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்கும் நிலையும் காணப்படுகின்றது என்று உறுப்பினர் அனுசுயா ஜெயகாந்த் தனது உரையில் குறிப்பிட்டார். இந்த முன்மொழிவின் அவசியம் கருதி அதை உறுப்பினர் பிரகலாதன் முன்மொழிந்தார். தற்போது வரை நாற்பதற்கும் அதிகமான நுண்நிதி நிறுவனங்கள் வேலணை பிரதேசத்துக்குள் ஊடுருவியுள்ளன. இவற்றில் பல நிறுவனங்கள் பதிவுகள் அற்றவையாக காணப்படுகின்றன என்று அவர் சுட்டிக்காட்டினார். சபையின் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பிரேரணைக்கு தமது ஆதரவை வழங்கினர். இதையடுத்து வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்குள் நுண்நிதி நிறுவனங்கள் செயற்பட வேண்டுமாயின் முறையான அனுமதி பெறப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுக்கு செல்கிறார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, மோடியுடனும் சந்திப்பு. பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீனாவுக்கான தனது பயணத்தை நிறைவு செய்து இன்று இந்தியாவுக்கு செல்ல உள்ளார் என்று வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இன்று, நாளை, நாளை மறுதினம் என மூன்று தினங்கள் கொண்டதாக பிரதமர் ஹரிணியின் இந்திய பயணம் அமையவுள்ளது. இந்த பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரை பிரதமர் ஹரிணி சந்தித்து கலந்துரையாடல் நடத்துவார் என்று தகவல்கள் வெளிவந்துள்ளன. சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் இந்தியாவில் நாளையும் நாளை மறுதினமும் சிறப்பு உச்சி மாநாடு ஒன்று நடைபெறவுள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்தல் என்ற தலைப்பில் பிரதமர் ஹரிணி சிறப்புரை ஆற்றவுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. சீன பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியாவுக்கு செல்வதால் பிரதமரின் இந்திய பயணம் மீது பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆசிரியர்களின் இடமாற்றங்களுக்கு எதிராக மேன்முறையீடு செய்யலாம், மேன்முறையீட்டு காலமும் நீடிப்பு, வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. ஆசிரியர் இடமாற்றங்களில் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கருதும் எந்த ஒரு ஆசிரியரும் மேன்முறையீடு செய்ய முடியும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். மேன்முறையீட்டு காலத்தை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீடிக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஆசிரியர் இடமாற்றங்களில் தாம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை முற்றாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் வடமாகாண ஆசிரியர்கள் சிலர் கடந்த சில நாள்களாக வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர், வடக்கு மாகாண மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்களுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றை ஆளுநர் நேற்று நடத்தினார். இதன்போதே இடமாற்றங்களால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மேன்முறையீடு செய்ய முடியும் என்று தெரிவித்தார். ஆசிரியர்களால் மேன்முறையீடு சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அவை தொடர்பில் தனித்தனியாக ஆராயப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஆளுநர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செவ்வந்தி பிடிபட்டது எப்படி, போலீசார் போட்ட ஸ்கெட்ச். செவ்வந்தியை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரி நேபாளத்துக்கு செல்வதற்கு முன்னர் மிக ரகசியமான நடவடிக்கை ஒன்று போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கிறார் என்ற விடயத்தை போலீசார் அறிந்த பின்னர் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நுட்பமாக அவதானித்து வந்துள்ளனர். இதையடுத்து செவ்வந்தியை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒழுகல நேபாளத்துக்கு செல்வார் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இந்த விடயம் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டால் போலீஸ் திணைக்களத்துக்குள் இருக்கும் பாதாள குழுக்களின் உளவாளிகள் தகவல்களை வழங்கிவிடுவார்கள் என்பதால் மிக ரகசியமான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி தனக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தோற்றப்பாட்டை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒழுகலை ஏற்படுத்தியுள்ளார். ஆதலால் விடுப்பில் இருந்து சிகிச்சை பெறுவதைப் போன்று அனைவரையும் நம்ப வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்தே அவர் நேபாளத்துக்கு சென்றுள்ளார். நேபாளத்துக்கு சென்ற பின்னரும் அவருடைய திறன்பேசிகள் உள்நாட்டில் இயங்கு நிலையில் இருந்துள்ளன. உச்சகட்ட அவதானத்துடன் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. இதைத் தொடர்ந்தே செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு அளுத்கொடை நீதிமன்றத்துக்குள் பாதாள உலகக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவே சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மத்துகம பகுதிக்கு சென்ற செவ்வந்தி தனது முடியை கட்டையாக வெட்டி கொண்டு ஆள் அடையாளத்தையும் மாற்றியுள்ளார். அதன் பின்னரே யாழ்ப்பாணம் வந்து இங்கிருந்து படகு மூலம் இந்தியா சென்றுள்ளார். சுபுன் என்பவரே அவரை காரில் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இந்தியாவிலிருந்து ரயில் மூலமே செவ்வந்தி நேபாளம் சென்றுள்ளார். அங்கு தலைமறைவாகி இருந்தபோதே கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண தேர்தல் அறிவிப்பை துணிவிருந்தால் வெளியிடுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் முழக்கம். அனுர அரசாங்கத்துக்கு துணிவிருந்தால் மாகாண சபை தேர்தல் தொடர்பான உறுதியான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கண்டிக்கு நேற்று சென்றிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றார். அதன் பின்னர் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு கூறியுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலில் அரசாங்கத்தை வீழ்த்துவது உறுதி. அரசாங்கத்தை தோற்கடிப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றேன். எமது எழுச்சியால் ஏற்பட்ட அச்சம் காரணமாகவே அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை தாமதப்படுத்தி வருகின்றது. தேர்தல் நடத்தப்படும் என்றும் தேர்தலை நடத்துவதில் உறுதியாக உள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவிக்கின்றது. அப்படியானால் தேர்தல் திகதியை அறிவிக்குமாறும் அரசாங்கத்தை கோருகின்றேன். எந்த ஒரு பலப்பரீட்சைக்கும் நாங்கள் தயார் என்று அவர் தெரிவித்துள்ளார். முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கோப்பாய் போலீஸ் நிலைய காணி உரியோரிடம் ஒப்படைப்பு. கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியிலிருந்து போலீசார் வெளியேற்றப்பட்டு அந்த காணி உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ராசபாதையில் உள்ள சில வீடுகளிலும் காணிகளிலேயுமே கடந்த முப்பது வருடங்களாக கோப்பாய் போலீஸ் நிலையம் இயங்கி வந்தது. இதையடுத்து தமது காணிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு கோரி காணிகளின் ஏழு உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். சம்பந்தப்பட்ட காணிகளிலிருந்து போலீசார் வெளியேறி அவற்றை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டது. எனினும் மூன்று மாதங்கள் கடந்தும் போலீசார் அந்த காணிகளிலிருந்து வெளியேறாமல் இருந்தனர். இதையடுத்து நீதிமன்ற பதிவாளரின் முன்னிலையில் போலீசார் நேற்று வெளியேற்றப்பட்டு காணிகள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஒற்றுமையாக மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் தமிழ் கட்சிகள் யாழில் ஆராய்வு. எதிர்வரும் மாகாண சபை தேர்தலை ஒற்றுமையாக எதிர்கொண்டு வடமாகாண சபையை கைப்பற்றுவது மற்றும் கட்சிகள் போட்டியிடும் முறைமை தொடர்பில் ஆராய்வதற்காக தமிழ் கட்சிகளின் கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் நேற்று மாலை மூன்று மணி அளவில் ஆரம்பமான கலந்துரையாடல் வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமையில் சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேஷ் சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட தமிழ் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். அரசாங்கம் அடுத்த வருடம் அளவில் மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடும் என அறிவித்துள்ள நிலையில் தேர்தல் தொடர்பான கட்சிகளின் நிலைப்பாடுகள், கூட்டாக போட்டியிடுவது மற்றும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் போன்ற முக்கிய விடயங்கள் தொடர்பில் இக்கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட்டன. தமிழரசுக் கட்சி சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் அக்கட்சியின் முக்கியஸ்தரான எம் ஏ சுமந்திரன் சுகவீனம் காரணமாக கலந்து கொள்ள முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டது. தேர்தலை எதிர்கொள்வதற்கான தமிழ் கட்சிகளின் ஒன்றிணைவு முயற்சிக்கு கலந்துரையாடல் ஒரு முக்கியமான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரகீத் எக்னலிகொட லசந்த விக்ரமதுங்க கடத்தலுடன் கோட்டாவுக்கு தொடர்பு, சரத் பொன்சேகா பகிரங்கம். பிரகீத் எக்னலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க கடத்தலுடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு தொடர்புள்ளதாக முன்னாள் இராணுவ கட்டளை தளபதி சரத் பொன்சேகா வெளிப்படுத்தியுள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்நாட்டு யுத்தத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட கோட்டபாய ராஜபக்சவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகீத் எக்னலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சுரேஷ் சாலே, கபில கெந்தா விதாரண உள்ளிட்ட அப்போது ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் குறித்த உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்கதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பானது கோட்டாவின் கட்டுப்பாடு இருந்ததாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த சரத் பொன்சேகா, கொழும்பு உள்ளிட்ட தெற்கு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகள் எதுவும் மறைமுகமாக மேற்கொள்ளப்படவில்லை. எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் இந்த கடத்தல்களில் ஈடுபடவில்லை. தெற்கின் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டபாய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றன. கோட்டபாயவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்தனர். இந்த விடயங்கள் தொடர்பில் கோட்டபாய என்னிடம் எதுவும் தெரிவித்ததில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சங்குப்பிட்டியில் சித்திரவதை செய்யப்பட்டு பெண் கொலை, பெண் உட்பட இருவர் கைது. சங்குப்பிட்டியில் சித்திரவதை செய்யப்பட்டு பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகில் பெண் ஒருவரின் சடலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டிருந்தது. இதில் காரைநகரைச் சேர்ந்த இரு பிள்ளைகளின் தாயாரான சுரேஷ்குமார் குலதீபா என்பவரே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். உடற்கூற்று பரிசோதனை முடிவுகளில் குறித்த பெண் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தீவிரமடையும் பருவமழை, இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழைக்கு வாய்ப்பு. இன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய உள்ளதால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. இக்கால பகுதியில் நாட்டின் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிக மழை வீழ்ச்சி காரணமாக ஆறுகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வெள்ள அபாயத்தை எதிர்கொள்ள அனைத்து திணைக்களங்களும் பொதுமக்களும் தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை வீழ்ச்சி முன்னறிவிக்கப்பட்டபடி நீடித்தால் அபாயகரமான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் உள்ளவர்கள் சாத்தியமான வெளியேற்றத்துக்கு தயாராக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்து கொள்ளுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர் மனுச கைது. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது விவசாயத்துறை வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பணியாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாகவே அவர் நேற்று வாக்குமூலம் வழங்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகிய நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மக்களின் காணிகள் மக்களுக்கு, ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதி பொய்யா? மக்களின் காணிகளை மக்களுக்கு வழங்குவேன் என ஜனாதிபதி கூறும் நிலையில் மக்களின் காணிகளை கடற்படை அபகரிக்கின்றது. அப்படியானால் ஜனாதிபதியை விடவும் கடற்படைக்கு அதிகாரங்கள் அதிகமா என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் கடற்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணியை கடற்படை நிரந்தரமாக சுவீகரிக்க எடுத்துள்ள முயற்சி தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், நாட்டில் ஜனாதிபதியை விடவும் கடற்படைக்கு அதிகாரம் அதிகம் உள்ளதா அல்லது ஜனாதிபதி வடக்கு மக்களை ஏமாற்றுகின்றாரா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கின்றது. அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மக்களின் காணிகளை மக்களுக்கு வழங்குவோம் என உறுதியளித்தார். ஜனாதிபதி வேட்பாளராக யாழ்ப்பாணத்தில் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்ற போதும் மக்களின் காணிகள் மக்களுக்கு என வாக்குறுதியளித்தார். ஆனால் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டுமே விடுவித்துள்ளார்கள். கடந்த அரசாங்கங்களைப் போல வாக்களை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றும் நாடகமாகவே இதனை பார்க்க முடிகின்றது. யுத்தம் நிறைவடைந்து முப்பது வருடங்களை கடந்துள்ள நிலையில் இன்றும் தமது பூர்வீக நிலங்களுக்குள் மக்கள் செல்ல முடியாத அவலநிலையில் இருக்கின்றார்கள். அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன் வலிகாமம் வடக்கு மக்களை தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடத்திய நிலையிலும் தற்போது கடற்படை தமது தேவைக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயல்பாட்டில் களமிறங்கியுள்ளது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது சர்வதிகார போக்கில் செயற்படுவது அனைவரும் அறிந்த விடயம். குறிப்பாக வலிகாமம் வடக்கு தையிட்டில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு நடவடிக்கை எடுக்காமல் மீண்டும் புதிய கட்டுமானங்களை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் நன்கு சிந்திக்க வேண்டும். இலங்கையை ஆட்சி செய்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் என்றைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வராது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, குருந்தூர் தமிழரின் பூர்வீக வாழ்விடம், மகாவம்ச புனைவுகளை எதிர்க்கின்றோம், தண்ணி முறிப்பு கிராமத்தை ஆக்கிரமிக்க சதி, மக்களை உடன் மீள்குடியேற்றுங்கள், ரவிகரன் தெரிவிப்பு. தமிழரின் பூர்வீக நிலமான தண்ணீர் முறிப்பில் மக்கள் மீள்குடியேற்றம் செய்யப்படாத நிலையில் குருந்தூர் மலையை பௌத்த சமயத்துடனும் மகாவம்சத்துடனும் தொடர்படுத்தி திட்டமிட்ட வரலாற்று புனைவுகள் செய்யப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். குருந்தூர் மலைக்கு சூழலில் குருண்டி தொல்லியல் தளம் என்ற பெயரில் தொல்லியல் திணைக்களத்தினால் அறிவித்தல் பலகைகள் அமைக்கப்பட்டுள்ளதை நேர்வில் பார்வையிட்ட ரவிகரன் அங்கு ஊடகங்களுக்கு கருத்தரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், செவ்வாய்க்கிழமை குருண்டி தொல்லியல் தளம் என்ற தலைப்பில் அறிவித்தல் பலகைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அவற்றில் போலியாக புனையப்பட்ட பல கதைகள் எழுதப்பட்டுள்ளதையும் காண முடிகின்றது. நாலு இடங்களில் அறிவித்தல் பலகைகளை வைத்துள்ளனர்.
எமது தமிழ் மக்கள் இந்த குருந்தூர் மலையை அண்டியுள்ள தண்ணிமுறிப்பு பகுதியில் பூர்வீகமாக வாழ்ந்து வந்ததுடன் இந்த குருந்தூர் மலையில் அமைந்திருந்த ஆதிசிவன் ஐயனாரை வழிபட்டு வந்துள்ளனர். இதுவே தண்ணி முறிப்பினதும் குருந்தூர் மலையினதும் வரலாறாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த தண்ணி முறிப்பு பகுதியில் பூர்வீக குடிகளாக வாழ்ந்த எமது தமிழ் மக்கள் இன்றளவும் மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. இத்தகைய சூழலில் தமிழர்களுடைய பூர்வீக வழிபாடிடமான தண்ணி முறிப்பையும் குருந்தூர் மலையையும் மகாவம்சத்துடனும் பௌத்த சமயத்துடனும் தொடர்படுத்தி தொல்லியல் திணைக்களத்தினால் போலியான வரலாறை புனைந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. போலியான வரலாறுகளை புனைந்து காட்சிப்பலகைகளை காட்சிப்படுத்துவது தொல்லியல் திணைக்களத்தின் பணி இல்லை. தொல்லியல் திணைக்களம் நாட்டில் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் என்ற வேறுபாடின்றி வரலாறுகளை ஆராய்ந்து உண்மையான வரலாறுகளை பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இலங்கையில் உள்ள தொல்லியல் திணைக்களம் பௌத்தர்களுக்கு சார்பாக போலியான வரலாற்று புனைகதைகளை உருவாக்குவது மற்றும் காட்சிப்படுத்துவது போன்ற செயல்பாடுகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தாமும் பாதிக்கப்பட்டதாக கூறும் ஜனாதிபதி காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளை சந்தித்து பேசுவதற்கு தயங்குவது எதற்கு? காணாமல் போதல்களால் தாங்களும் பாதிக்கப்பட்டதாக கூறும் ஜனாதிபதி நாங்கள் நிராகரிக்கும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தை பலப்படுத்த முயற்சிக்கின்றார் என ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அதிகாரிகள் மற்றும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் அதிகாரிகளிடம் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடருக்கு சமாந்திரமாக ஐநாவின் கிளை அமைப்புகளில் ஒன்றான வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் இருபத்தி ஒன்பதாவது கூட்டம் கடந்த செப்டம்பர் மாதம் ஜெனீவாவில் இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் செப்டம்பர் இருபத்தி ஆறு இருபத்தொன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டது. இக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இலங்கையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி மற்றும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட ஆகியோர் சர்வதேச மன்னிப்பு சபையாலும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த சிங்கள பெண்கள் இருவர் மற்றும் தமிழ் பெண்கள் இருவர் என மொத்தமாக நால்வர் சுவிட்சர்லாந்து தூதரகத்தினாலும் ஜெனீவாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அதன்படி மேற்கூறப்பட்டவாறு இலங்கை விவகாரம் ஆராயப்படுவதற்கு முன்னே தினம் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் பிரதிநிதிகளுக்கும் இலங்கையில் இருந்து சென்ற பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. இச்சந்திப்பின் போது மறுநாள் இலங்கை அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட தரப்பினர் கருதும் கேள்விகள் தொடர்பில் ஐநா அதிகாரிகள் கேட்டறிந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இந்தியாவுடன் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வெளிப்படுத்தாத ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர் துசாரா இந்துனில் தெரிவிப்பு. இந்திய எதிர்ப்பு கொள்கையை பின்பற்றிய மக்கள் விடுதலை முன்னணி இந்தியாவுடன் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இன்னும் வெளிப்படுத்தவில்லை.
மைசூர் பருப்பை கூட உண்ண வேண்டாம் என இனவாதம் பரப்பி அறுபதாயிரம் இளைஞர் யுவதிகளை கொன்று குவித்த ஜேவிபி இன்று இந்தியாவுடன் நட்பு பாராட்டிக் கொண்டிருக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் துசாரா இந்துனில் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரச நிறுவனங்களூடாக லாபம் கிடைக்க வேண்டுமெனில் அவற்றை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். காலம் காலமாக நாமும் இதனையே வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை ஜனாதிபதிக்கு நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலங்களில் நாம் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்தபோது ஜேவிபி தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து அனைத்துக்கும் இடையூறுகளை ஏற்படுத்தின. ஆனால் இன்று வெட்கமின்றி அவர்களே இதனை கூறுகின்றனர். இந்திய எதிர்ப்பு கொள்கையை பின்பற்றிய இவர்கள் இந்தியாவுடன் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இன்னும் வெளிப்படுத்தவில்லை. எவ்வாறு இருப்பினும் அனுர தலைமையிலான ஜேவிபி இப்போதாவது யதார்த்தத்தை புரிந்து கொண்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. தற்போது ஊழல் மோசடிகள் தொடர்பில் பலரும் கைது செய்யப்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.